அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் அடுத்து வர்ற promo என்ன அப்படிங்கிறத இன்ட்டு கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ காவேரி தான் கன்சீவாக இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இட்லி வாய்க்கிட்ட போகும்போதே அவங்களுக்கு வாமிட் வருது. நாளைக்கு காவேரி தான் வாமிட் எடுக்கிறாங்க. அப்போ அந்த கிட்டு இப்போ நமக்கு தேவையானது எல்லாமே இதுவரை விட்ட ப்ரொமோவில் நமக்கு எல்லாமே வந்து நடந்துருச்சு. இனி நடக்க போகிறது, இனி ப்ரொமோவில் நமக்கு வர வேண்டியது, இனி அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, காவேரி வந்து மாமி கிட்ட பேசுகிறது. இப்போ மாமி வந்து காவேரி கிட்ட பேசுனாங்க இன்றைக்கி எபிசோடில். அடுத்த இதில் வந்து காவேரி செடிக்கு தண்ணி விட்டுக்கிட்டு இருப்பாங்க மாமி. அப்போ வந்து காவேரி வந்து மாமி கிட்ட பேசுகிற சீனு. அதுக்கப்புறமா வந்து அந்த கிட்டு வாங்குறது, ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறது, அப்புறம் வாமிட் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து வர்றதுக்கு ஹைலைட்டு சான்ஸ் இருக்குது நாளைக்கு எபிசோடில். அடுத்து promo வருமா அப்படின்னா கண்டிப்பாக promo இன்னைக்கு வராது. இன்றைக்கி வர்றதுக்கான சான்ஸே கிடையாது. நாளைக்கு promo வர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. இப்போ சண்டே ஸ்பெஷல் promo கொடுக்கணும் இல்லையா, அதனால் வந்து நாளைக்கு லைட்டாக வர்ற எபிசோட்லேருந்து promo கொடுத்துட்டு சண்டே நமக்கு வேறு promo தான் கொடுப்பாங்க. இப்போ நம்ம எக்ஸ்பெ எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இல்லையா, என்ன அப்படின்னா விஜய் காவேரி கிட்ட பார்க்கில் போய் உட்காந்து சொல்லுவாங்க, பேசுவாங்க அப்படிங்கிறது. அது சண்டே வர்றதுக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது, எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறதான். இன்றைக்கி promo வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. இன்றைக்கி எபிசோடு வேணால் ப்ரொமோவில் வரலாம். அதே மாதிரி நாளைக்கு வந்து promo இன்ட்டு வேணால் கொடுப்பாங்களே தவிர்த்து எபிசோடில் promo எதுவும் விட மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நாளைக்கு கன்சீவாக இருப்பாங்க அப்படிங்கிறது க காவேரி டவுட் பட்டு காவேரிக்கே வந்து குழப்பத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறதான். ஆனால் வீட்டு ஆளுங்கக்கிட்ட யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு அவங்க முடிவு எடுத்து வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனால் இந்த ப்ரொமோவில் இப்போ நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா, அந்த போஸ்ட்டு வந்து நமக்கு சண்டே தான் ப்ரொமோவாக வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு promo வர்றதுக்கு சான்ஸ் கம்மி தான். பார்ப்போம் எப்படி promo கொண்டு வராங்களா இல்லையா அப்படின்றத பார்ப்போம். ஆனால் வராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய வந்து இந்த promo காவேரியோட promo வருமா அப்படின்னு, விகாவோட promo வருமா அப்படின்னு கேட்குறீங்க. அது வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. நாளைக்கு இது வேணுன்னா வர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறேன் நான்.